ரஷ்ய பெண் இந்தியாவர காரணம்? வனத்தில் குழந்தைகளுடன் வசித்தது ஏன்? குழந்தைகளுடன் ரஷ்ய பெண்ணை மீட்டது எப்படி? ரஷ்யாவில் இருந்து இந்தியா வந்து அதிலும் குறிப்பாக கர்நாடக மாநிலத்தில் உள்ள கடலோர மற்றும் வனப்பகுதியை ஒட்டிய பகுதியில் ஒரு குகையை தேர்ந்தெடுத்து தனது இரண்டு குழந்தைகளையும் காப்பாற்றி வந்திருக்கிறார் ரஷ்ய பெண். மிகவும் ஆபத்தான வன விலங்குகள் நிறைந்த இந்த காட்டு பகுதியில் எப்படி தன்னந்தனியாக வசிக்க முடிந்தது? கேட்கும் போதே திகிலை கிளப்புகிறது. குகையில் இருந்த பெண்ணை மீட்பு குழுவினர் மீட்டது எப்படி என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. கர்நாடக மாநிலம் உத்தரகன்னட பகுதி என்பது கடலோர மற்றும் வனப்பகுதி உள்ள ஒரு பகுதியாகும். இங்கு வழக்கம் போல் ரோந்து பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது மலைக்கு கீழ்ப்பகுதியில் சுமார் எண்ணூறு மீட்டர் தொலைவில் அங்கிருந்த ஒரு குகையின் அருகே பெண்ணின் துணிகள் தொங்கிக் கொண்டிருந்ததை பார்த்தனர் காவல்துறையினர். ஒரு கணம் அதிர்ந்து போய், இவ்வளவு அடர் வனத்தில் யார் இருப்பார்கள்? சதி வேலைக்காக யாரேனும் இங்கு தங்கி நோட்டம் பார்க்கிறார்களா அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனையா போன்ற பல்வேறு கோணங்களில் யோசித்துக் கொண்டே குகையை நெருங்கினர் போலீசார். அப்போது அந்த குகையில் இருந்த சிறுமி ஒருவர் வெளியே வருவதை பார்த்து திகைத்து நின்றனர். குகையை சுற்றி பாம்புகளும் விஷ ஜந்துக்களும் இருப்பதை பார்த்து இவர்கள் எப்படி இங்கு வந்தனர், வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர் போன்ற கேள்விகள் உள்மனதில் காவல்துறையினருக்கு என்ன தோன்றியது. பின்னர் அந்த குகையில் இருந்து ஒரு நாற்பது வயதை தொட்ட பெண் ஒருவர் வெளியே வருவதை பார்த்தனர் காவல்துறையினர். பின்னர் அந்த பெண்ணிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் பெயர் நினா குடினா என்பதும் தனது இரு பெண் குழந்தைகளோடு இந்த குகையில் வசித்து வருவதையும் தெரிவித்தார். அந்த குகைக்கு வந்து பல மாதங்கள் இருக்கலாம் என்றும் அங்கிருந்த சில காய்கறிகள், மளிகை பொருட்கள் போன்றவை அந்த குகையில் இருப்பது தெரிய வந்தது. பின்னர் மூன்று பேரையும் பத்திரமாக மீட்ட காவல்துறையினர் அழைத்து வந்து விசாரணையை தொடங்கினர். கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பிசினஸ் விசாவில் இந்தியா வந்ததாகவும் கோவா சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு பின்னர் கர்நாடகாவின் கோகர்ணாவுக்கு சுற்றுலா சென்றதாகவும் ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டதால் இந்தியாவிலேயே தங்க முடிவெடுத்து சொந்த நாட்டுக்கு திரும்பி செல்லாமல் இருப்பதாகவும் தெரிவித்தார். இதனிடையே இந்தியா வந்த நினா தனியாகத்தான் வந்துள்ளார் என்றும் இங்கு வந்த பிறகுதான் இரண்டு குழந்தைகள் பிறந்திருக்கக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. நாங்கள் மீண்டும் காட்டுக்குள்ளேயே செல்கிறோம், இயற்கையோடு இயைந்து வாழவே நாங்கள் விரும்புகிறோம் என ரஷ்ய பெண் நினா கூறியது ஆச்சரியத்தை அளித்தது. இந்த அளவு ஜந்துக்கள் நிறைந்திருந்த போதும் ஒன்றும் எங்களை தீண்டியது கிடையாது என தெரிவித்த நினா நாங்கள் அங்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்ததாக தெரிவித்தார். இதனிடையே அவருடைய விசா முடிவடைந்துவிட்ட நிலையில் சட்டவிரோதமாக இந்தியாவில் வசிப்பதாக கூறப்படுவதில் உண்மை இல்லை என்றும், காரணம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ரஷ்யாவில் வசிக்கவில்லை என்றும் உலகம் முழுவதும் சுற்றி கொண்டிருப்பதாகவும் குறிப்பிட்ட நினா இரு குழந்தைகளை வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறார் என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது.